மாவீரர்கள் அனைவருக்கும் ஒரு நிமிட அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க, என்னூர் இந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துள்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழாக நிறுவோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழர் நிறுவோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி கள்ளக்குறிச்சி மாவட்ட நாம் தமிழர் கட்சி சார்பில் தொடர்ந்து ராக்கெட்டு வேகத்தில் ஏறிக்கொண்டிருக்கிற பெட்ரோல், டீசல், எரிவாயு விலை மற்றும் ஜிஎஸ்டி வரி ரத்து செய்தல், சுங்கச்சாவடி அகற்றுதல், தற்போது விடியல் ஆட்சி என்கிற பெயரில் சொத்து வரி உயர்வையும் கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் ஆர்ப்பாட்டம் தொடங்குகிறது. கண்டன முழக்கம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற, சீமான் தம்பிகள் நடத்துகின்ற, சீமான் தங்கைகள் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். பாஜக அரசே, பாஜக அரசே, பாஜக அரசே, பாஜக அரசே, எரிபொருள் விலையை ஏற்றாதே, எரிபொருள் விலையை ஏற்றாதே, மக்களை வஞ்சித்து ஏமாற்றாதே, மக்களை வஞ்சித்து ஏமாற்றாதே. இந்திய அரசே, ஒன்றிய அரசே, இந்திய அரசே, ஒன்றிய அரசே, சுங்க சாவடி கட்டண கொள்ளை, சுங்க சாவடி கட்டண கொள்ளை, மோடி அரசின் தவறான கொள்கை, மோடி அரசின் தவறான கொள்கை. திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, எரிகாற்று உருளைக்கு மானியம் கொடுத்து விடு, மானியம் கொடுத்து விடு. இந்திய அரசே, ஒன்றிய அரசே, பாஜக அரசே, பாசிச அரசே, சுங்க சாவடியை இழுத்து மூடு, சுங்க சாவடியை இழுத்து மூடு, பகல் கொள்ளையை தடுத்து நிறுத்து, பகல் கொள்ளையை தடுத்து நிறுத்து. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற, சீமான் தம்பிகள் நடத்துகின்ற, சீமான் தங்கைகள் நடத்துகின்ற அற வழி போராட்டம், அற வழி போராட்டம். விளம்பர அரசே, விடியல் அரசே, விளம்பர அரசே, விடியல் அரசே, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், சொத்து வரியை ரத்து செய். மோடி அரசே, மோசடி அரசே, மோடி அரசே, மோசடி அரசே, மக்களை ஏமாற்றும் மோடி அரசே, மக்களை ஏமாற்றும் மோசடி அரசே, பெட்ரோல் டீசல் எரிகாற்று விலையை விடு, குறைத்து விடு. திமுக அரசே, திரிணாமுல் அரசே, திமுக அரசே, திரிணாமுல் அரசே, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து. மோடி அரசே, மோசடி அரசே, ஜிஎஸ்டி வரியை திரும்ப பெறு, விலைவாசி உயர்வை தடுத்திடு, ஜிஎஸ்டி வரியை திரும்ப பெறு, விலைவாசி உயர்வை தடுத்திடு. பொய்யான வாக்குறுதி கொடுத்து, பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசு, ஆட்சிக்கு வந்த திமுக அரசு நிறைவேற்று, நிறைவேற்று, கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்று. திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே தமிழக பெண்களின் தாலியை அறுத்து, தமிழக பெண்களின் தாலியை அறுத்து டாஸ்மாக் கடைக்கு வருமானம், டாஸ்மாக் கடைக்கு வருமானம் தமிழக அரசுக்கு வருமானம். இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. பிள்ளைகளை படிக்க வைத்தால் பெருந்தலைவர் காமராஜர் பள்ளி கூடங்களை திறந்து வைத்து பிள்ளைகளை படிக்க வைத்தவர் பெருந்தலைவர் காமராஜர். டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து, டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து படிக்கின்ற பிள்ளைகளை குடிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியது திராவிட மாடலா? மாற்றியது திராவிட மாடலா? இதுவரை இங்கே அரசியல் என்பது, இதுவரை இங்கே அரசியல் என்பது வருமானம், வருமானம். நாம் தமிழர் அரசியல் என்பது, நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம், இனமானம், இனமானம் காத்த புலிக்கொடி, இனமானம் காத்த புலிக்கொடி பறக்கட்டும், பறக்கட்டும். இனி ஏனும் நம்ம நில், இனி ஏனும் நம்ம நில், தமிழ் குடி சிறக்கட்டும். வாழிய வாழிய வாழியவே தேசிய தலைவர் பிரபாகரன், தேசிய தலைவர் பிரபாகரன் வாழிய வாழிய வாழியவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற, நாம் தமிழர் நடத்துகின்ற, சீமான் தம்பிகள் நடத்துகின்ற, சீமான் தங்கைகள் நடத்துகின்ற பெட்ரோல் டீசல் விலை உயர்வு கண்டித்து,
கண்டித்து
பெட்ரோல் டீசல் விலை உயர்வு கண்டித்து
கண்டித்து
நாம் தமிழர் நடத்துகின்ற
நாம் தமிழர் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம், ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் சாதியை கடந்து மதத்தை கடந்து நாம் தமிழர் எனும் பெரும் போர்ப்படையை கட்டி இன்றைக்கு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு மாற்று அரசியல் கட்சியாக எந்த தேர்தலாக இருந்தாலும் தனித்து போட்டியிடுகின்ற நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் அண்ணன் காசி மன்னன் அவர்களையும், முன்னிலை வகிக்கின்ற திருக்கோவிலூர் தொகுதி செயலாளர் ராஜா அவர்களையும், உளுந்தூர்பேட்டை தொகுதி செயலாளர் தம்பி ராமகிருஷ்ணன் அவர்களையும், கள்ளக்குறிச்சி தொகுதியினுடைய செயலாளர் தம்பி வெங்கடேசன் அவர்களையும், சங்கராபுரம் தொகுதி செயலாளர் திரு துரைராஜ் அவர்களையும், ரிஷிவந்தியத்தினுடைய தொகுதி செயலாளர் தம்பி அப்துல் சலீம் அவர்களையும், சிறப்புரை நிகழ்த்த வருகை தந்திருக்கிற மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா ரஜியாமா பாபு அவர்களையும், மற்றும் ஒரு சிறப்புரை நிகழ்த்த வருகை தந்திருக்கிற மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் தம்பி ரமேஷ் பழனியப்பன் அவர்களையும், மற்றும் பாசறைகள் ஒன்றியம் நகரம் நிர் கிளை என்று பெருந்திரளாக வருகை தந்திருக்கிற அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். பாஜக அரசு பதவியேற்ற இந்த பத்து ஆண்டுகளுக்குள் அவர்கள் பதவி ஏற்கும் போது இருந்த பெட்ரோல் விலை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு ரூபாய். இன்றைக்கு அவர்கள் ஆட்சியிலேயே நூத்தி பதினேழு ரூபாய் தாண்டி பெட்ரோல் விலை சென்று கொண்டிருக்கிறது. டீசல் விலைக்கும் பெட்ரோல் விலைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அரசுதான் தமிழக அரசு, ஒன்றிய அரசு என்று அரசாங்கம் என்ற பெயர் தான் அவர்களிடத்தில் இருக்கிறதே தவிர, ஆனால் அனைத்துக்கும் விலையை தீர்மானிப்பது தனியார் துறை. பெட்ரோல் டீசலுக்கு விலை ஏத்தணும் இறக்கணுமா, அது தனியார் வசம். ரயில்வேவா, அது தனியார் வசம். போக்குவரத்தா, அது தனியார் வசம். விமான போக்குவரத்தா, அது தனியார் வசம். இப்படி ஆட்சியை மட்டும் தக்க வைத்துக் கொண்டு முழுக்க முழுக்க மக்களுடைய சொத்துக்களை, பொது சொத்துக்களை தனியாருக்கு விற்று தாரை வார்த்து கொண்டிருக்கிற இந்த மோடி அரசை கண்டித்து தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. கூட்டணி விசுவாசத்திற்காக அதிமுக பெட்ரோல் டீசல் விலையை கண்டித்து போராட போவதில்லை. எங்கே ஊழல் வழக்குகளை தோண்டி எடுத்து விடுவார்களோ என்று திமுகவும் போராட போவதில்லை. ஆனால் கை சுத்தம் வாய் சுத்தம், எங்களுடைய கொள்கை முழக்கமே சுத்தம் என்று மக்களுக்காக போராடுகின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து போராட்டம் செய்ய முடியும்.
தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய கட்சி பிஜேபி என்று பீத்திக் கொள்வார்கள். ஆனால் மக்கள் பிரச்சனை என்று வரும்போது போராட மாட்டார்கள். போராட்டத்தை யார் முன்னெடுப்பார்? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னெடுப்பார், அறிவிப்பார். போராட்டத்தை நிறைவேற்றி காட்டுபவர்கள் சீமானின் தம்பிகள், சீமானின் தங்கைகள். என் அன்பு சொந்தங்களே, நீங்க நினைச்சு பாருங்க. சுங்கச்சாவடியில முன்ன முதல் முதல்ல அவங்க ஆரம்பிக்கும் போது நம்ம கிட்ட வாங்கின கட்டணம் இருபத்தி மூணு ரூபாய் ஒரு காருக்கு. இன்னைக்கு அதே சுங்கச்சாவடியில எண்பத்தி ஏழு ரூபாய். ஒரு ஒரு கார் கிராஸ் ஆகணும்னா எண்பத்தி ஏழு ரூபாய் நம்ம சுங்கச்சாவடி கட்டணும். நம்ம நிலம், நம்ம இடம், நம்ம ஊரு, ஆனாலும் நடுவுல கட்டையை போட்டு நிறுத்தி நம்ம கிட்ட வரி வசூல் பண்றான். ஒரு சாலைக்கு கூட வரி வசூல் செய்கின்ற இந்த அரசாங்கம், நான் ஒரு கார் எடுக்கிறேன், அந்த காரை எடுக்கும் போதே ஷோரூம்ல வந்து அந்த காருக்கு உண்டான ரோட் டாக்ஸ் என்ற சாலை வரியை கட்டிடுறேன். அது கட்டணமும் இல்லாம மறுபடியும் மறுபடியும் அந்த சாலையிலே பயணிப்பதற்கு ஒவ்வொரு முறையும் நாம் சுங்கச்சாவடி சுங்கச்சாவடியை கடக்கும் போது சுங்க வரியை கட்டிவிட்டு செல்லுகிறோம். இது எப்படியாப்பட்ட கொள்ளை? சொந்த நாட்டு மக்களிடத்திலே வரியை மட்டும் வசூலித்து வசூலித்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசையும் அதற்கு துணையாக நிற்கிற பிஜேபி அரசையும் இந்த மண்ணிலிருந்து அகற்றுவதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய முதல் வேலை. அதுக்குதான் தொடர்ந்து நாங்க தனிச்சு நிக்கிறோம். திருடன் கூட திருடன் எல்லாரும் சேருவோம். நீங்க நினைச்சு பாருங்க, இந்த மண்ணில எத்தனை இயக்கங்கள், எத்தனை அரசியல் கட்சிகள், எவனாவது ஒருவன் ஒரு தேர்தலுக்கு பிறகு தனிச்சு நின்னான்னு வரலாறு உண்டா? ரெண்டாயிரத்தி பதினாறுலே சட்டமன்ற தேர்தலே நாம் தமிழர் கட்சி முதன் முதலாக களமிறங்குகிறது தனித்து. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தேர்தலே முதன் முதலாக தனித்து களமிறங்குகிறது தனித்து. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலும் சட்டமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி தனித்து களமிறங்கியது. நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலும் தனித்து களமிறங்கியது. அப்ப என்ன காரணம்? உண்மையிலேயே ஊழலை ஒழிக்க போராடுகின்ற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆனால் ஊழல் செய்வதற்காகவே உருவான கட்சிகள் தான் இந்த திமுகவும் அதிமுகவும். இப்படி ஊழலுக்கு துணை நிற்கின்ற கவர்ச்சிகரமான திட்டங்களை மட்டும் வாரி வாரி வழங்குகின்ற அறிவிப்பு மட்டும்தான் வருது, செயல்பாட்டுல ஜீரோ. ஏதோ சொல்லுவாங்களே, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்ன்ற மாதிரி சட்டமன்றத்துல ஸ்டாலின் அதை அறிவிக்கிறேன் இதை அறிவிக்கிறேன்னு அறிவிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா அந்த சட்டமன்றத்தை தாண்டி அந்த திட்டம் மக்களுக்கு வரல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாதம் மாதம் பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுப்போம்னாரு. நூறு நாள் கடந்து போச்சு, அஞ்சு மாசம் கடந்து போச்சு ஆட்சி. அதை பத்தி வாயை திறக்கல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் மூடுவோம்னு சொன்னாங்க. யாரு? கனிமொழி.
இளம் தாய்மார்கள் தாலி அறுத்து விட்டு விதவைகளாக நிற்கிறார்கள். அவங்க எப்ப பேசுறாங்க? எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது, எதிர்கட்சியா இருக்கும்போது கனிமொழி வாயிலை முகத்தில் அடிச்சுக்கிறாங்க. இளம் பெண்கள் தாலி அறுத்து விட்டு இளம் வயசுல விதவைகளாக இருக்காங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த டாஸ்மாக் கடைகளை மூடும்னு. இப்ப அவன் அண்ணன் ஸ்டாலின் கள்ளக்குறிச்சிக்கு திருவண்ணாமலைக்கு இடையில மயிலாம்பார் என்ற இடத்துல இரவோடு இரவாக ஒரு கட்டடத்தை கட்டி அவசர அவசரமாக ஒரு டாஸ்மாக் கடை டாஸ்மாக் கடையை திறப்பதற்கு செயல் திட்டம் நடக்கிறது.
நாம தான் பேசணும், நாமளே வணங்கி நின்று பார்த்தா எப்படி?
அதை கண்டித்து இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்க வந்தா அப்பாயின்மெண்ட் வாங்குனீங்களா? கலெக்டர் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தேதியை கேட்டீங்களா? பேருக்கு தான் இங்க இருக்கிறவர் கலெக்டர், ஆனா ஒரு திமுகவுடைய மாவட்ட செயலாளர் மாதிரி செயல்படுறாரு. திமுகவினுடைய எம்எல்ஏக்களை தாண்டி, திமுகவுடைய நிர்வாகிகளை தாண்டி பொதுமக்களை சந்திக்கிறது இல்ல. குறிப்பா எதிர்கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்களை சந்திச்சு மக்களுடைய குறை என்னன்னு மனு கூட வாங்குறதுக்கு அவர் தயாரா இல்ல. இப்படி ஒரு சீர்கெட்ட ஆட்சி இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஒழிப்பதற்குத்தான் நாம் தமிழர் கட்சி ஊழலை குறிப்பாக ஒழிப்பதற்கு, ஊழல் பெருச்சாளிகளை ஒழிப்பதற்கு தனித்து போராட்டம் நடத்துகிறது. அதன் விளைவாக இன்றைக்கு பெட்ரோல், டீசல், எரிவாயு எரிவாயு உருளை, ஜிஎஸ்டி வரி மற்றும் சுங்கச்சாவடி வரிகளை அப்புறப்படுத்தி அகற்ற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.